மாதா பிதா குரு தெய்வம் இவர்களின் பொற்பாதங்களை வணங்கி எனது குருநாதர்களான மகேசையர் மற்றும் கணியர் ஏ என் ராஜசேகரன் ஐயா அவர்களின் ஆசீர்வாதத்துடன் மீனராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட பலன்களை பார்ப்போம். ஜென்ம ராசி நம்ம வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படியாவது நிம்மதி பெருமூச்சு விட முடியாதா அப்படின்ற யோசிச்சுட்ருக்கிற உங்களுக்கு மனக்கவலையாலும் மன சோர்வாலும் மயங்கி கொண்டிருக்கிற நீங்கள் இந்த புத்தாண்டில் தங்களுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைத்து மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். வருடத்தினுடைய முதல் பகுதியில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு வேலைப்பளு இருக்கும், அசதி ஏற்படும், மன உளைச்சல் இருந்தாலும் பிற்பகுதியில் எல்லாம் மாறும். உடல்நிலையை சரியாக பார்த்து கொள்ள முடியாமல் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேனே என்ற உங்களது எண்ணம் எல்லாம் வரக்கூடிய காலத்தில் நன்மையிலேயே போய் முடியும். உங்களை ஒரு வழி செய்திட வேணும் அப்படின்னு எண்ணிய உங்களுடைய பகைவர்கள் தலை தெறிக்க ஓடவிடக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் முன்னேறி செல்வீங்க. பொருளாதார முன்னேற்றங்கள் அடைவீங்க. திடீரென்று வேலை செய்யும் இடத்துல தங் அவங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு பதவி உயர்வை கொடுத்துட்டு இனிமேல் நீ இந்த வேலையை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுப்பீரியர் வந்து போயிடுவாங்க. இடமாற்றங்கள் ஏற்படும். புதிய பெண்களுடைய நட்பு கிடைக்கும். புதிய வீட்டிற்கோ அல்லது வாடகை வீட்டிற்கோ செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு உள்ளது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து தங்களுக்கு உரிய பங்குகள் அல்லது முழு சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உள்ளது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் போன்றவைகள்லாம் தீர்வுக்கு வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளான வளைகாப்பு வைபவங்கள், காது குத்து, சில வேண்டுதல்கள் செய்யக்கூடியது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் இணையக்கூடிய காலம், அதாவது திருமணம் நடக்கும் காலம், திருமணம் நடக்கும். இளைஞர்களுக்கு காதல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பகுதி நேர ஊழியர் ஊழியர்களாக இருக்க இருக்கக்கூடியவர்கள் முழு நேர அல்லது நிரந்தர வேலைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உள்ளது. ஒரு சிலருக்கு பழைய பிரச்சனைகளால் அவமானப்பட்டு வேலையிலிருந்து வெளியேற இந்த ஆண்டு ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் வெளியே வந்து சுயதொழில் செய்வதற்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு மாற்றி அமைக்கும். ஒரு சிலர் கூட்டாளியுடன் இணைந்து தொழில் செய்வீங்க. உறவுகள் உறவுகளில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என அறியக்கூடிய காலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு உள்ளது. உடலில் இருந்த நோய்கள் குணமாகும். சிலருக்கு பெயர், பட்டம், பதவிகள் போன்றவை எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உள்ளது. குழந்தைகளை கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியான வழிகாட்டுதல்களை வழங்கினால் அவர்கள் உங்களுடைய, அதாவது தாய் தந்தையர்களுடைய பெருமையை பெரு தாய் தந்தையர்களுக்கு பெருமை சேர்க்கும் அளவுக்கு புகழ் பெறுவாங்க. தெய்வ அனுகிரகம் உண்டு. அதனால் தங்களது வேலைகளில் தங்கு தடையின்றி அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. கோர்ட்டு கேஸுகள், வழக்குகள் இருந்துச்சுன்னா இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில் தங்களுக்கு சாதகமாக வழக்குகள் முடியும். கடந்த காலத்தில் தாங்கள் தங்களை சுற்றி இருந்த உலகத்தை நன்கு படித்து அனுபவ அனுபவ பாடத்தை கற்றுக்கிருப்பீங்க. அந்த கடந்த அந்த கடந்த காலத்தில் தாங்களது செய்த தவறை திருத்தி தன்னை எதிர்காலத்தில் எப்படி நிலை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்ற ஒரு அடித்தளத்தை அமைத்து சிறப்பாக பயணம் செய்ய போகிற நபராக நீங்கள் இருப்பீங்க. தங்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்வு செய்ய தங்களுடைய குலதெய்வ வழிபாடு, அங்கு நடக்கும் விழாக்களின் பொழுது அன்னதானம் செய்தல் போன்றவை தங்களுக்கு வரும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட ஏதுவாக இருக்கும். இந்த ஆண்டு தங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். I wish you happy new year to all. Thank you.